السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் பெருமானார் முஹம்மது முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை எப்படி பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக ஜும்மா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹமத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த முதல் வசந்தம் என்று சொல்லக்கூடிய ரபீஉல் அவ்வல் மாதத்திலே நம்மை வீற்றிருக்கச் செய்திருக்கின்றான். உத்தம நபிகள் உதயமாக இருக்கக்கூடிய இந்த மாதம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது புகழ் பாடுதல், அவர்களின் மீது இருக்கக்கூடிய முஹப்பத்தை வெளிப்படுத்துதல், அவர்களுக்காக வேண்டி மீலாது விழாக்களை கொண்டாடுதல், இது போன்ற நன்மையான காரியங்களை ஒவ்வொரு மஸ்ஜிதுகளிலும் ஒவ்வொரு மதரசாக்களிலும் அந்த நிர்வாகிகள் மிகவும் உற்சாகமான முறையிலே நடத்தி வருகிறார்கள். அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை படைத்திருக்கவே மாட்டார். அந்த அளவுக்கு மிக உயர்ந்த அந்தஸ்தை உடையவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களின் மீது நம்முடைய முஹப்பத் எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருவசனத்திலே சொல்கின்ற பொழுது, குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபியூனி, நபியே நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் ஃபத்தபியூனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். அல்லாஹ் நம்மை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்ற வேண்டும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் முதலிலே அவர்கள் மீது முஹப்பத் வர வேண்டும். இன்று உலகத்திலே நாம் பார்க்கின்றோம், ஒருவர் மீது முஹப்பத் முதலில் வந்ததற்கு பிறகுதான் அவர் எதை சொன்னாலும் செய்யக்கூடிய ஒரு பைத்தியக்காரனை போன்று மனிதன் மாறிவிடுகிறான். எந்த அளவுக்கு அவர்கள் மீது முஹப்பத் இருக்குமோ அவன் எதை செய்கின்றானோ அதை அப்படியே செய்யக்கூடியவனாக, அவன் சொல்வதை செய்யக்கூடியவனாக, அவன் செய்வதை செய்யக்கூடியவனாக அவன் மாறி போகிறான். இப்ப முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது முஹப்பத் வர வேண்டும், பிரியம் வர வேண்டும். பிறகுதான் அவர்களை பின்பற்றுவது என்பது சாத்தியமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் பாசம் இல்லை என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதற்குண்டான எந்த ஒரு முகாந்திரமும் அவருக்கு கிடைக்காது. எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் பிரியப்பட வேண்டும், நேசிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அந்நபிய அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூமின்களுக்கு அவர்களுடைய உயிரை விடவும் மேலானவர்கள், மூமின்களுக்கு அவர்களுடைய உயிரை விடவும் மேலானவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன், ஒரு விசுவாசி உண்மையான மூமினாக ஆக முடியாது. எது வரைக்கும்? லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். ஒரு மூமினான ஒரு அடியான் அவன் ஈமான்தாரியாக, முழுமை பெற்ற ஈமான்தாரியாக ஆக முடியாது. அவனுடைய தந்தையை விட, அவனுடைய பிள்ளையை விட, இன்னும் சொல்ல போனால் அனைத்து மக்களையும் விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகம் பிரியம் வைக்கக்கூடியவனாக அவன் மாறி போக வேண்டும். எந்த அளவுக்கு முஹப்பத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இருக்குமோ அந்த அளவுதான் அவர்களை பின்பற்றக்கூடிய வாய்ப்பு அவனுக்கு கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த அகிலத்தார்களுக்கும் ரஹமத்தாக, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் நபியாக, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய, சுப செய்தி சொல்லக்கூடிய ரசூலாக உங்களை நாம் அனுப்பியிருக்கின்றோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே திட்ட தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எந்த அளவுக்கு பிரியம் இருந்தது என்பதை ஹதீஸின் வாயிலாக நாம் பார்க்கும் பொழுது, இன்னொரு ஒரு விஷயத்தை நம்முடைய முன்னோர்கள் உலமாக்கள் சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரெல்லாம் புகழ்வார்கள் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது புகழக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொன்னா, யாருடைய உள்ளத்திலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத் பிரியம் இருக்குமோ அவர்கள் மட்டும்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வார்கள் என்று நம்முடைய முன்னோர்களாகிய இமாம்கள் அவர்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்வான், லிதுமினு பில்லாஹி வ ரசூலிஹி வ துஅஸ்ஸிரூஹு வ துவக்கிரூஹு வ துஸப்பிஹூஹு புக்ரத்தன் வ அஸீலா.
அல்லாஹ்வையும் ரசூலையும் நீங்கள் ஈமான் கொண்டு, வதுஅஸ்ஸிரூஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உங்கள் மீது அவர்களுக்கு நீங்கள் கண்ணியம் செய்து, வதுவக்கிரூஹு, அவர்களுக்கு நீங்கள் மரியாதையும் செய்து, வதுசப்பிஹூஹு புக்ரத்தன் வஅசீலா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நீங்கள் காலையிலும், அதாவது காலையினுடைய ஆரம்ப நேரத்திலும் அதே போன்று பகலினுடைய கடைசி நேரத்திலும் அல்லாஹ்வை நீங்கள் திக்ர் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தை சொல்லி காட்டுகிறான். ஆரம்பமாக ஈமானுடைய விஷயத்தை அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வையும் ரசூலையும் ஈமான் கொள்ளணும். கடைசியாக சொல்லும் பொழுது அது ஒரு இபாதத், தஸ்பீஹ் செய்யறோம், காலை மாலை தஸ்பீஹ் ஓதுறோமா இல்லையா, அந்த தஸ்பீஹை பற்றி அல்லாஹ் சொல்றான். இந்த இரண்டுக்கும் மத்தியிலே அல்லாஹ் இரண்டு வார்த்தைகளை சொல்கின்றான். அந்த இரண்டு வார்த்தைகளையும் யாரை பார்த்து அல்லாஹ் சொல்றான்? நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான். நபியை நீங்கள் என்ன செய்யுங்க, அவரை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள். வத்து அஸ்ஸிரூஹு, அவரை நபியை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள். வத்து வக்திரூஹு, நபிக்கு நீங்கள் மரியாதை செய்யுங்கள். நபியின் மீது நேசம் கொள்ளாமல், நபியின் மீது பாசம் வைக்காமல் அவர்களை கண்ணியம் செய்வது, அவர்களுக்கு மரியாதை செய்வது சாத்தியமே இல்லை. நபியின் மீது உண்மையான பாசம் எப்பொழுது வெளிப்படும்? அவர்கள் மீது எந்த அளவுக்கு நமக்கு நேசம் இருக்குமோ, பாசம் இருக்குமோ, முஹப்பத் இருக்குமோ, அந்த அளவு நம்முடைய கண்ணியம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வெளிப்படும் என்பதை குர்ஆன் ஆயத்தின் மூலமாகவும் ஹதீஸின் மூலமாகவும் நாம் பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள்ட்ட பனு தமீம் கோத்திரத்தை சேர்ந்த ஒரு மனிதர் அப்துல்லா இப்னு துல் ஹுவைலிதா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர். இவர் தமீமி கோத்திரத்தை சார்ந்தவர். அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாரு சொன்னா, அவர் வர்றார். ஒரு போர் முடிஞ்சிருக்குது, அந்த போரில் கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய கனிமத்து பொருட்கள் அதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பங்கிட்டு கொடுக்குறாங்க. இப்படி பங்கிட்டு கொடுக்கும் பொழுது அந்த மனிதர் வந்து சொல்றாரு, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் பங்கிட்டு கொடுக்கும் பொழுது நீதத்தை நீங்கள் கையாளுங்கள், நீதமான முறை நீங்கள் பங்கிட்டு கொடுங்க அப்படின்னு அந்த மனிதர் சொல்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னாங்க, நான் நீதமாக நடக்கவில்லை என்று சொன்னால் வேறு யார் நீதமாக நடப்பார் என்று சொன்ன உடனே அந்த மஜ்லிஸில் இருந்த உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு கட்டளை இடுங்கள், அவருடைய தலையை நான் என்ன செய்கிறேன், கொய்து விடுகின்றேன். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படிலாம் நீ எதுவும் செய்ய வேணாம், அப்படிலாம் நீ எதுவும் செய்ய வேணாம். இப்ப இந்த ஹதீஸை நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது முஹப்பத் இருந்தா இந்த வார்த்தையை நம்ம என்ன செய்ய மாட்டோம், ரசூலுல்லாஹின் மீது நம்ம சொல்ல மாட்டோம். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய தொழுகையை அவர்களுடைய தொழுகையோடு, உங்களுடைய இபாதத்துக்களை அவர்களுடைய இபாதத்தோடு, உங்களுடைய நோன்பை அவர்களுடைய நோன்போடு நீங்கள் இணைத்து பார்த்தால் அவர்கள் தான் என்ன செய்வாங்க, அதிகமாக தொழுதிருப்பாங்க, அதிகமாக நோன்பு வச்சிருப்பாங்க, அதிகமாக இபாதத் செஞ்சிருப்பாங்க. ஆனால் வில்லிலிருந்து அம்பு வெளியேறுவதை போன்று. ஒரு இடத்துல வேட்டையாட போறாரு, மானைய ஏதோ ஒரு விலங்க வேட்டையாடுறாருன்னு சொன்னா அந்த வேட்டையாடக்கூடிய நேரத்துல வில்லிலிருந்து அம்பு பாய்ந்து அந்த வேட்டையாடக்கூடிய அந்த பிராணியில் பட்டு அம்பு எப்படி அதை விட்டு வெளியேறுமோ அந்த அளவிற்கு என்ன செய்வாங்க, அவர்கள் தன்னுடைய அந்த மார்க்கத்தை விட்டு வெளியேறி விடுவார்கள். யாரெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இப்படிப்பட்ட ஒரு பழியை சுமத்துகிறார்களோ, நீங்க நீதமாக நடந்துங்க, ரசூலுல்லாஹ் நீதமாக நடக்கலையா? ரசூலுல்லாஹை போல் நீதமாக நடந்த இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு நீதத்தை கடைபிடிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் அந்த மனிதர் சொல்றாரு, அந்த அப்துல்லாஹ் இப்னு உரைத் சொல்லக்கூடிய அந்த மனிதர் சொன்னாரு, நீங்க நீதமாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு கோபம் வந்துருச்சு. அப்பதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர்கள் செய்யக்கூடிய இபாதத்துக்களை உங்களுடைய இபாதத்துக்களை நீங்கள் பார்க்கும் பொழுது, ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இபாதத்துக்கள் அதிகமாக செய்வாங்க. ஆனால் அவங்களுடைய இபாதத் எப்படி இருக்கும் தெரியுமா? கூடிய விரைவிலேயே ஒரு பிராணியை அம்பு விட்டு நாம் வேட்டையாடும் பொழுது அந்த பிராணியினுடைய உடம்பில் அந்த அம்பு பட்டு எந்த அளவுக்கு அந்த பிராணியை விட்டு அம்பு வெளியேறுமோ அதே போன்று அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிக் கொண்டே இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது முஹப்பத் அதிகமாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு முஹப்பத் இருக்குமோ அந்த அளவு தான் நபியை நாம் என்ன செய்வோம், பின்பற்றி நடப்போம் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. அதே போன்று ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல கேட்கிறார், மதஸ்ஸாஅத யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, கியாமத்து நாள் எப்ப வரும்னு கேட்கிறார். கியாமத்து நாள் எப்ப வரும் அப்படின்னு கேட்டாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மா அதத்த லஹா மின் கசீரின் ஸலாத்தின் வ சியாமின் வ ஸதகத்தின். எப்ப கியாமத்து நாள் எப்ப வரும்னு கேட்கிறிய, தொழுகை நோன்பு சதக்காரம் நிறைய செஞ்சிருக்கியா, அதற்கு உண்டான ஏற்பாடுகள் ஒன்று இருக்குதா அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அந்த சஹாபிட்ட கேட்கிறாங்க. அப்ப அந்த சஹாபி சொல்றாரு, அப்படிலாம் எந்த ஒரு இபாதத்தை என்ற இல்லை யா ரசூலல்லாஹ், வலாக்கின்னி அஹப்பல்லாஹ வ ரசூலஹு, என்ற இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வையும் ரசூலை நான் பிரியப்படுறேன் அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த மஅமன் அஹப்த, நீ யாரை பிரியப்படுகிறாயோ நாளை சொர்க்கத்திலே அவரோடு நீ இருப்பாய். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பிரியம் கொண்டோம் என்று சொன்னால், அவர்கள் மீது முஹப்பத்து வைத்தோம் என்று சொன்னால் நாளை மறுமையிலே அவர்களோடு இருக்கலாம். வெறும் முஹப்பத்து தான்.
எந்த அமல் இல்லை, வெறும் முஹப்பத்து. ரசூலின் மீது முஹப்பத்து வைத்தால் மட்டுமே சொர்க்கம் என்று சொன்னால், அவர்களை முழுமையாக பின்பற்றி நடந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்தரமான சொர்க்கத்தை நமக்கு வச்சிருக்கான். அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் என்ன செய்யணும்? அவர்களுடைய மீது இருக்கக்கூடிய முஹப்பத்தை நாம் அதிகப்படுத்த வேண்டும். முஹப்பத்தை நாம் அதிகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கு மூன்று விஷயத்தை நீங்கள் கற்றுக் கொடுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு மூன்று விஷயங்களை நீங்கள் கற்றுக் கொடுங்கள். அத்திபு அவுலாதக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒழுக்கங்களை கற்றுக் கொடுங்கள். அதிலே மிக முக்கியமானது மூன்று விஷயங்கள் இருக்கு. அலா சலாசத்தி ஹிசாலின், மூணு தன்மைகள், மூணு குணங்கள் இருக்கு. அதில் ஒண்ணு ஹுப்பு நபிக்கும், உங்களுடைய நபியினுடைய பிரியத்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள். இப்ப நபியுடைய பிரியத்தை கற்றுக் கொடுக்கிறதுனா என்ன? நபினா யாரு, அவங்க எப்ப பிறந்தாங்க, அவங்க எப்படி சிறு வயசுல எப்படி வளர்ந்தாங்க, தீனுக்காக எவ்வளவு தியாகம் செஞ்சாங்க என்பதை என்ன செய்யணும், நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்கணும். இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹுப்ப அஹ்லி பைத்திஹி, தன்னுடைய குடும்பத்தார்களை அகலு பைத்துகளை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி குடும்பத்தார்கள் யார், அகல பைத்துகள் யார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி மனைவிமார்கள் எத்தனை நபி மனைவிமார்கள் இருக்கிறாங்க, எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்க எத்தனை வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க, எத்தனை வயசுல அவங்க வஃபாத்தானாங்க, இது போன்ற முழு வரலாறுகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக ஸல்லல்லாஹு சொன்னாங்க, வகிராஅத்தில் குர்ஆன், குர்ஆனை ஓதுவது. குர்ஆனை ஓத வைப்பது மிக மிக முக்கியமானது. குர்ஆன் ஓத தெரியாமல், குர்ஆனை ஓத தெரியாமல் நம்ம சமுதாயத்துல யாருமே இருக்கக்கூடாது. எல்லாரும் குர்ஆனை ஓதும். என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அவர்களுடைய 63 ஆண்டு கால வாழ்க்கையில அவர்களுடைய நாவிலிருந்து வெளிப்பட்டது அரபி வார்த்தை தான். அரபி வார்த்தை தான், வேற எந்த விதமான மொழியும் கிடையாது, வெறும் அரபி தான். பல நாடுகளிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்க வருவாங்க. ஆனா அவர்கள் வந்தாலும் வந்து உட்கார்ந்து அவர்கள் பேசும் பொழுது அவங்க எந்த நாட்டு மொழி, உதாரணமாக பாரசீக மொழி பேசுறாங்கன்னு வச்சுக்குவோம், பாரசீக மொழி, பாரிச மொழி பேசுறாங்க அப்படின்னு சொன்னா நபிகள் நாயகம் என்ன செய்வாங்க, அதற்குன்னு டிரான்ஸ்லேஷன் பண்ணக்கூடிய ஒரு சஹாபி வச்சிருப்பாங்க. அவங்க டிரான்ஸ்லேஷன் பண்ணி அந்த பாரசி மொழியில பேசக்கூடிய அந்த மனிதனுடைய அந்த மொழியை அப்படியே அரபில சொல்லுவாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சஹாபியும் ஒவ்வொரு மொழிகளை கற்று தேர்ந்தவர்களாக வச்சிருந்தாங்க சஹாபா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப திலாவத்துல் குர்ஆன், கிராஅத்துல் குர்ஆன், குர்ஆனை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கண்டிப்பாக கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று இந்த மூணு விஷயத்தை என்ன செய்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க என்ன செய்யுங்க, கண்டிப்பாக கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொன்னாங்க.
பெரியவங்க மட்டும் இல்ல, சிறு வயது சஹாபாக்கள், சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அவங்க கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீது ரொம்ப பிரிய வச்சிருந்தாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே செய்வாங்க. உதாரணத்துக்கு பாருங்க, தல்ஹத் இப்னு பர்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி. இந்த ஹதீஸ் வந்து அல் மஜ்முஅத்துல் அவ்சத் என்று சொல்லக்கூடிய கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த தல்ஹத் இப்னு பர்ரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு சில விஷயங்களை நீங்க ஏவுங்க, கட்டளையிடுங்கள், அதை நான் என்ன செய்வேன், எந்தவித மறுப்பும் இல்லாம அதை நான் செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு. அப்படியா, உங்கள் மீது நம்ம அதிகமான முகப்பத்து வச்சிருக்கிறார் அப்படின்னு அந்த சிறுவர் சொல்றார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த சிறுவனை சோதித்து பார்ப்பதற்காக வேண்டி சொன்னாங்க, உன்னுடைய தந்தையை போய் கொலை செஞ்சிரு அப்படின்னாங்க. உன்னுடைய தந்தையை என்ன செஞ்சிரு, போய் கொலை செஞ்சுட்டு வா அப்படின்னு. இவர் என்ன செய்ய, வேக வேகமா போய் கத்தி எடுத்துட்டு கிளம்பிட்டார். சிறு வயசு. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடியே ஓடி போய் என்ன செஞ்சாங்க, பிடிச்சாங்க அவரை. எங்க போறீங்க, இங்க வா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உறவு முறைகளை முடிப்பதற்காக என்னை அனுப்பவில்லை, உண்மையாகவே என் மீது உனக்கு முகப்பத் இருக்கிறத நான் ஒரு டெஸ்ட் பண்ண உன்னைய, உண்மையிலேயே என் மீது முகப்பத் இருக்குதா, நான் சொல்றதை நீ செய்யறியா அப்படிங்கிறதுக்காக நான் என்ன செஞ்ச உன்னைய ஒரு டெஸ்ட் பண்ண, ஒரு சோதனை செஞ்ச உன்னைய அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த சிறுவயது பையன் அப்துல்லாஹ் இப்னு பர்ரா, தல்ஹத் இப்னு பர்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க. அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீது அளவு கடந்த முகப்பத் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு சஹாபி பெண்மணி உஹது போர்க்களத்துல நிறைய சஹாபாக்கள் ஷஹீதானாங்க. ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியினுடைய கணவன், தந்தை, மகன், சகோதரன் 4 பேருமே ஷஹீதாயிட்டாங்க. 4 பேருமே ஷஹீதாயிட்டாங்க. இந்த பெண்மணி அந்த உஹது போர் நடந்திருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு வந்து பார்க்கிறாங்க. அந்த பெண்மணி இடத்துல சொல்லப்படுது, உங்களுடைய கணவன் ஷஹீதாயிட்டாங்க. அப்ப அந்த பெண்மணி கேட்டாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய நிலைப்பாடு என்ன? உஹது யுத்தத்துல ஒரு பொருளை ஒண்ணு கிளம்புனுச்சு. என்னன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்கள என்ன செஞ்சாங்க, வெட்டி சாச்சிட்டாங்க, அவங்கள ஷஹீதாக ஆக்கிட்டாங்க, ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆயிட்டாங்க அப்படின்னு. உடனே இந்த பெண்மணிக்கு என்ன செஞ்ச உள்ளத்துல ஒரு கவலை ஏற்பட்டுருச்சு. இப்ப ரசூலுல்லாஹ்க்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கிறாங்க அந்த பெண்மணி. முதலாவது சொல்லப்படுது, உங்களுடைய கணவன் ஷஹீத் ஆயிட்டார். அப்ப அந்த பெண்மணி கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் எப்படி இருக்கிறாங்க? இரண்டாவதாக சொல்லப்படுது, உங்களுடைய சகோதரன் ஷஹீத் ஆயிட்டார். அப்பவும் அந்த பெண்மணி என்ன கேட்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி எப்படி இருக்கிறாங்க, அவங்க நிலைப்பாடு எப்படி இருக்கு, அவங்க உயிரோட இருக்கிறாங்களா இல்லையா? அடுத்து சொல்றாங்க, உங்களுடைய உங்களுடைய சகோதரன் என்ன செஞ்சாரு? வஃபாத்தாக ஆயிட்டாரு. உங்களுடைய பிள்ளை என்ன செஞ்சார்? ஷஹீதாக ஆயிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே மீண்டும் அந்த பெண்மணி என்ன சொல்றாங்க? ரசூலுல்லாஹ் எப்படி இருக்கிறாங்க? இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல முறையில் இருக்கிறாங்க, அவங்க ஷஹீதாக ஆகல அப்படிங்கிற அந்த விஷயம் தெரிய வந்ததற்கு பிறகுதான் இந்த பெண்மணிக்கு மன நிம்மதி ஏற்பட்டது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது தன்னுடைய கணவனை விட, சகோதரனை விட, தன்னுடைய பிள்ளையை விட அவங்க மீது என்ன செஞ்சாங்க? அதிகமான முகப்பத்து வச்சாங்க. அப்படி முகப்பத்து வைக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுது. சூரத்து தௌபால அல்லாஹ் சொல்றான், குல் இன்கான ஆபாஉக்கும் அப்னாஉக்கும் அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலின் இக்தரஃப்துமூஹா வ திஜாரத்தன் தக்ஷவுன கசாதஹா வ ஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி. 8 விஷயத்தை அல்லாஹ் அந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான். 8 நபர்கள் அல்லாஹ் சொல்றான். சொல்லி இந்த 8 நபர்களை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்க அதிகம் பிரியம் வைக்க வேண்டும். அப்படி வைக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனையை நீங்கள் எதிர்பாருங்கள் என்று அல்லாஹ் சூரத்து தௌபாவிலே இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். இந்த ஆயத்தினுடைய அடிப்படையிலே தான் உஹது யுத்தத்திலே அந்த பெண்மணி தன் கணவனை விட, தன்னுடைய பிள்ளையை விட, தன்னுடைய சகோதரனை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைப்பாடு எப்படி இருக்கு? உயிரோடு இருக்கிறாங்களா? அவங்களுக்கு ஏதேனும் தீங்கு ஏற்பட்டிருக்கிறதா? ஏதேனும் விளைவுகள் ஏற்பட்டிருக்கிறதா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இருக்கக்கூடிய முஹப்பத்தின் காரணமாக அந்த பெண்மணி அந்த விஷயத்தை கேட்டாங்க. எல்லா விதமான விஷயங்களும் எல்லா விதமான சம்பவங்களும் ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதே போன்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்க்கறதுக்காக வர்றாங்க. பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கையை பிடிச்சிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கையை பிடிச்சிருக்கிறாங்க. பிடிச்சிருக்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய உயிரை விட, என்னுடைய உயிரை மட்டும் விட்டுருங்க, அது அல்லாம அனைத்தையும் விட உங்கள் மீது நான் அதிகமாக பிரியம் வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய உயிர் அல்லாம மற்ற அனைத்தையும் விட உங்கள் மீது நான் அதிகம் பிரியம் வைத்திருக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு தஆலா செஞ்சாங்க சொன்னாங்க. சுத்தி சஹாபாக்கெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய உயிர் எவனின் கைவசம் இருக்கிறதோ அந்த இறைவனின் மீது சத்தியமாக சத்தியமிட்டு நான் சொல்லுகின்றேன், உங்களுடைய உயிரை விடவும் என்னை நீங்கள் பிரியப்பட வேண்டும். அந்த வார்த்தையை சொல்றாங்க, ஹத்தா அகூன ஹப்ப இலைக்க மின் நஃப்சிக, உங்களுடைய உயிரை விடவும் நீங்கள் அதிகமாக என்னை நீங்கள் பிரியப்பட வேண்டும். அப்படி பிரியப்பட்டால்தான் அது உண்மையான பிரியம் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஃபஇன்னஹு அல் ஆன், இப்பொழுதே என்னுடைய உயிரை விடவும் உங்களை நான் பிரியப்படுகிறேன் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன செய்தி புகாரி ஷரீஃபிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒவ்வொரு மூமினும் தன்னுடைய உயிரை விடவும் அவர்களை நாம் அதிகமாக நேசிக்க வேண்டும். அப்படி நேசித்தால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதற்கு உண்டான வழிவகைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். எப்ப முஹப்பத்தே ஒரு நேசம் ஒரு பாசமே இல்லையோ அவர்களை பின்பற்றுவதற்கு உண்டான எந்த ஒரு முகாந்திரமும் அவருக்கு இருக்காது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றுவது அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு பின்பற்றணும்? வெறும் வெளிப்படையாகவா அல்லது உள்ரங்கமாகவா? ரெண்டுலையுமே பின்பற்றணுங்கிறாங்க. அல்லாஹ் இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் உங்களை பிரியப்பட வேண்டும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்க என்ன செய்யணும்? உள்ரங்கமாகவும் வெளிரங்கமாகவும் அவர்களை நீங்கள் பிரியப்பட வேண்டும், அவர்களை நீங்கள் பின்பற்ற வேண்டும், அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய செய்திகளை உண்மைப்படுத்த வேண்டும், அவர்கள் எதை ஏவினார்களோ அதை அப்படியே ஏற்று நடக்க வேண்டும், எந்தெந்த விஷயங்களில் எல்லாம் அவர்கள் தாவத்து செய்தார்களோ அதை முழுமையாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதை விட்டும் தடுத்தார்களோ அவை அனைத்தை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உள்ரங்கமாகவும் வெளிரங்கமாகவும் முழுமையாக பின்பற்றுவதற்கு உண்டான வழிவகை. அப்படி பின்பற்றினால் அல்லாஹ்வுடைய நேசம் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் அல்லாஹ் குர்ஆனிலே ஆல இம்ரானிலே சொல்லி காட்டுகிறார். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபியூனி, அல்லாஹ் உங்களை விரும்ப வேண்டும் என்று சொன்னால் ஃபத்தபியூனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். எப்படி பின்பற்ற வேண்டும்? உள்ரங்கமாக வெளிரங்கமாகவும் ரெண்டு விதத்திலும் என்னை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸின் வாயிலாகவும் குர்ஆனுடைய ஆயத்தின் வாயிலாகவும் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசம் எந்த அளவுக்கு நம்முடைய உள்ளத்திலே இருக்குமோ அந்த அளவுதான் அவர்களை நாம் பின்பற்றுவோம். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நாம் நம்முடைய உடல் உறுப்புகளின் மூலமாக அதை நாம் வெளிப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலும் மகரிபுக்கு பிறகு மௌலித் ஷரீஃபுகள் ஓதப்படும். அதுல பார்த்தோம்னா வெறும் 5 பேர் 6 பேர் தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. முஹப்பத், ரசூலுல்லாஹ்வுடைய முஹப்பத்தினுடைய வெளிப்பாடு அது. ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம வந்து நம்மளால என்ன செய்ய முடியாது, நம்ம உட்கார முடியாது. அப்ப நபியின் மீது எந்த அளவுக்கு நமக்கு முஹப்பத் இருக்கு? இன்னொரு ஒரு விஷயம் என்ன சொன்னா, வெளிப்படையான முஹப்பத் என்ன? தாடி வைக்கிறது. அதிலிருந்து அங்க அங்க சுத்தி கடைசியா தாடிக்கே வந்துடுறாங்க அப்படின்னு நினைக்கலாம். இதான் முக்கியம். ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தான தாடியை நம்ம வந்து சர்வசாதாரணமா நினைக்கிறோம். தாடியை வந்து நம்ம வைக்கலன்னு சொன்னா அந்த கபூர்ல வச்சதற்கு பிறகு எவ்வளவு பெரிய நஷ்டம் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் வருது, கபறுகள்ல வச்சதற்கு பின்னால அல்லாஹ் சுப்ஹானஹு 3 கேள்வி கேட்பான். மர் ரப்புக, உன்னுடைய ரப்பு யார்? அல்லாஹ் அப்படின்னு சொல்லிடுவோம். அமன் தீனுக, உன்னுடைய தீன் என்ன? தீனுல் இஸ்லாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவருடைய முகத்தை காண்பித்து இவருடைய அபிப்பிராயம் என்ன, இதனுடைய அபிப்பிராயம் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை பார்த்து நம்ம பதில் சொல்லணும் அப்படின்னா முகத்துல தாடி இருந்தா தான் சொல்ல முடியும். ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத் இல்லை அப்படின்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொள்வார்களா? ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தை பார்க்க முடியும். இப்ப தாடி இல்லாதவங்க தாடி வச்சு, தாடி ஒருத்தருக்கு வரவே இல்லைங்க, ஒரு முடி கூட வளரவே இல்லையா, அப்ப அவருக்கெல்லாம் வந்து இந்த சட்டம் பொருந்தாது. தாடி நல்லா வருது, வைக்க முடியும், தாடி வச்சா தாங்க அழகு. சிங்கத்துக்கு எதுங்க அழகு? அதுடைய அந்த முடிதான். அப்படி தண்ணி உள்ள தலையை விட்டு ஒரு சிலுப்பு சிலுப்பு வைங்களேன், அதை பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்? ஒரு கம்பீரமா இருக்குமா இல்லையா? டிஸ்கவரி சேனல்கள் நம்ம பார்த்துருப்போம்ல, என்ன செய்யும்? அது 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 ஒடியாரும் போது அது ஒரு தனி கலை, பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். அப்படி தலையை ஒரு சிலுப்பு சிலுப்பிடிச்சுன்னு வைங்க, அது ஒரு அழகு. அதே போல ஆண்களுக்கு தாடி அழகு. எந்த அளவுக்கு நம்ம தாடியை நம்ம வந்து நம்மளுடைய முகத்துல தாடியை வைக்கிறோமோ நம்முடைய முகத்தை என்ன செய்யும்? பிரகாசமாக வைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கபருல பார்க்கக்கூடிய வாய்ப்பு மட்டுமல்ல, துன்யாவிலே அல்லாஹ் என்ன செய்வான்? தாடி வைக்கிறவங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணக்கூடிய தௌஃபீக் கூட அவருக்கு கிடைக்கும். எந்த அளவுக்கு முகமத்து இருக்குமோ அந்த அளவுக்கு என்ன செய்யும் அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை என்ன செய்வான்? நம்முடைய கனவுல காட்டுவான். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அப்ப எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நாம் முகப்பத்து வைப்போமோ, நேசம் வைப்போமோ, அந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவதற்கு தயாராக இருக்கிறார். அதை நாம் முழுமையாக பெற்றுக் கொள்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகமான நேசத்தையும் பாசத்தையும் நாம் வைத்து அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெறக்கூடிய உன்னத மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.